ஆணிகள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கொல்வதாமலைக்கு கூட்டிட்டு போய் அவரை சிலுவையில படுக்க வச்சு அவருடைய சரீரத்துல மூன்று ஆணிகளை அடிக்கிறாங்க இரு கரங்களில ரெண்டு இரண்டு கால்களையும் சேர்த்து வச்சு ஒண்ணு ஆக மொத்தம் மூன்று ஆணிகள் அவர் அரைஞ்ச சிலுவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது லாட்டின் ஷேப் கிராஸ் அப்படின்னுட்டு சொல்றாங்க லாட்டின் ஷேப் கிராஸ் அப்படின்னு சொன்னா இந்த லென்த் வந்து அதோட லென்த் அதிகமா இருக்கும் பிரெத் வந்து லென்த்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிப்பட்ட லாட்டின் ஷேப் கிராஸ்ல ஆண்டவரை அரைறாங்க இந்த கைகளிலும் கால்களிலோ ஆணி சற்று யோசிச்சு பார்ப்போமே மரம் மரத்துல அவரை தூக்கி நிக்கும் போது அந்த சரீரம் தொங்கணும் அப்போ கையில ஆணி அடிச்சு அந்த ஆணி கையையும் தாண்டி மரத்துல அடிக்கும்பொழுதுதான் கிருப்பா போதுதான் சரீரமானது சிலுவை நிக்க வைக்கும்பொழுது தொங்க முடியும் அப்ப எவ்வளவு வேதனை அதுல இருக்குன்றத சிந்தித்தே பார்க்க முடியல ஏற்கனவே அவரை வாரினால அடிச்சு அவர் மேல துப்பி மலை மேல சிலுவையை தூக்கி சுமத்து வர செய்து இவ்வளவு பாடுகளை அவர் சகிச்சார் அதுல இந்த ஆணிகள் அடிச்சு தாங்கொன்னா வேதனையை அவர் சகித்தார் இவ்வளவு வேதனையும் தாங்கி சிலுவை மரத்த இரண்டு கல்வர்களுக்கு நடுவுல ஆண்டவருடைய சிலுவையை நிக்க வச்சாங்க நிக்க வச்சு பிளாத்து எழுதுறாரு அந்த சிலுவைக்கு மேல ஐ என் ஆர் ஐ இசரம் அதாவது ஜீசஸ் ஆஃப் நேசரத் கிங் ஆஃப் ஜீசஸ் நசரன் ஆகிய இயேசு யூதருடைய ராஜான்னு எழுதி அவரோட சிலுவன் மேலே வைக்கிறாங்க அந்த மக்கள் எல்லாம் கேட்குறாங்க எதுக்கு இது எழுதி அதை மாற்றுங்கன்னு ஆனா பிளாத்து அதை மாத்தல யூதருடைய ராஜாவாக அவர் அந்த சிலுவை மரத்தில் தொங்கினார் வேதம் சொல்லுது இதோ மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தை நின்று நம்மை மீட்டு கொண்டார் நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக அவர் கல்வாரி மரத்தில் தூங்கினார் நம்முடைய மீதங்களுக்காக அக்கிரமங்களுக்காக கைகளிலும் கால்களிலும் ஆணிகளை ஏற்றார் நம்மை அணைக்கும் கரங்களிலே ஆணிகளை ஏற்றுக்கொண்டார் அவருடைய தழும்களால் சுகமானும் என்று வேதம் சொல்கிறது அப்போ இந்த ஆணிகளால இந்த காயங்களினால நாம சுகப்பெறோம் சரிங்க இவ்வளவு வேதனையை அவர் சகச்சாரே இது கீடா என்ன செய்ய முடியும் நம்மால ஒன்று செய்ய முடியாது ஆனா ஒன்னே ஒன்னு மூன்று ஆணிகள் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரம் ஆகிய மூன்றையும் அவருக்காக நாம அர்ப்பணித்து வாழ்வோம் இன்றைய உலகிலும் நமக்கு சுற்றி எத்தனையோ பாவமான காரியங்கள் இருக்கலாம் ஆனால் நமக்கு பாவ சிந்தனைகள் வரும்பொழுதும் பாவத்திற்கு நாம் செல்லும் பொழுதும் அவர் நமக்காக சகித்த இந்த தாங்க தீர தவித்ததன்றோ தாங்க சகித்தீரன்றோ தாங்கான வேதனை சகித்தீரன்றோ ஏங்கூதே என் நாவி அப்பாடு நின்று கேயல் ஏங்குதே என் நாவி அப்பாடு நின் ஆவி உடல் போருள் அத்தனையும் உமக்காக படைக்கிறேன் ஆண்டவரே